அஸ்மத் குருபியோ நமஹ. அஸ்மத் பரமகுருபியோ நமஹ. அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ. ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 7 மே 2025. இன்று வளர்பிறை தசமி பகல் மணி 2:06 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஏகாதசி. பூரம் நட்சத்திரம் இரவு மணி 9:29 வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திரம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியாகாத நாம யோகம், கரஜி கரணம். அகசு நாழிகை 31:06, தியாஜ்யம் நாழிகை 58:19. இன்றைய புண்ணிய திதி அதிதி. நேத்திரம் 2, ஜீவன் 0. இன்றைய மேஷலக்ன இருப்பு நாழிகை 1 வினாழிகை 6. சூரிய உதயம் காலை 5:53. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரியன் புதன், ரிஷப ராசியில குரு, கர்க்கடக ராசியில செவ்வாய், சிம்ம ராசியில சந்திரன் கேது, கும்பராசியில சனி ராகு, மீன ராசியில சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாளை அதிகாலை 3:53க்கு சந்திர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எந்த வகையிலுமே நமக்கு ஒரு பெரிய முன்னேற்றங்கள் என்று நமக்கு வந்து சேரும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாலாம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடந்து முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். குழப்பம் இல்லாமல் எல்லாத்துலேயும் ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியும்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் இருக்கக்கூடிய ஒரு இடைஞ்சல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலகும். முக்கியமாக தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பொதுவாக இன்றைய நாளில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், உதாரணமாக இப்போ குழந்தைகளுடைய ஒரு மேற்படிப்பு சம்பந்தமான விஷயங்களோ இல்லை குழந்தைகளுடைய சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்களோ அதில் நீங்கள் இன்றைக்கி முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடந்து முடியும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பொதுவாக அந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான காரியங்கள், அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஒரு அனுகூலத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். பொதுவாக இன்றைய நாள் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்கள், ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நமக்கு இன்னைக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே ரொம்ப அனுகூலமாக நடந்து முடியும். நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டத்தோடு இன்றைய நாளை நீங்கள் தொடங்குவீர்கள், செய்து முடிப்பீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்கி ஒரு தெளிவான முடிவுகள் நீங்கள் இன்று எடுக்க முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக இன்றைய நாள் எடுத்தோம்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் எடுத்தோம்னா தைரியம் தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். பொதுவாக இன்றைய நாளில் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய யோகங்கள், நல்ல பாக்கியங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். மனதில் இருக்கக்கூடிய பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பெண்களால் ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை இன்று காணப்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட நமக்கு இன்றைக்கு விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்கி நல்ல ஒரு தெளிவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கன்னியாராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஆகியவை ஏற்படும். ஒரு யோக பலன்கள், ஒரு அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் இன்றைக்கு உங்களுக்கு உண்டாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல ஒரு மாற்றம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விஷயத்துல இரட்டை மனநிலையிலே இருக்காது. கண்டிப்பாக அந்த ஒரு காரியத்தை எடுப்பீங்க, நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுவீங்க, நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு நாள். பாக்கியங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே நமக்கு இன்று வந்து சேரும். உத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ஒரு பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே நமக்கு உண்டாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய முன்னேற்ற பாதையில் இன்று நீங்கள் செல்வீர்கள். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் எல்லாமே விலகும். அது மாதிரி இன்றைய நாள் எடுத்தோம்னா சொந்த பந்தங்களுக்குள் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை இன்று காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். மெயினாக இன்னைக்கு என்னன்னா அந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதில் ஒரு தெளிவு, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்கி ஒரு தெளிவினை நீங்கள் இன்று பெறுவீர்கள். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் எடுத்தோம்னா நமக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஆனால் மற்ற கிரகங்களுடைய ஒரு சஞ்சாரம் எல்லாமே நமக்கு ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. சில நேரங்களில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு எதிராக நடக்கலாம். ஆனால் அந்த முயற்சிகள் வீண் போகாது. கொஞ்சம் தாமதமானாலும் அது நல்லபடியாக நமக்கு நடக்கும். முக்கியமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஏற்படலாம். எந்த ஒரு நேரத்திலும் பதட்டம் அடையாதீங்க. நிதானமாக, பொறுமையாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் தயக்கம் கூடாது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வகையில் அப்புறம் குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கும்பராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். அனைத்து காரியங்களிலும் ஒரு அனுகூலமான ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாளானது அமைந்திருக்கிறது. தேக்க நிலை அனைத்தும் விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். நல்ல ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்றார். ஆனாலும் ஒரு விஷயத்தை எடுத்து அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்களால் அணுக முடியும், செய்ய முடியும், பார்க்க முடியும். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டா அதில் ஏகப்பட்ட தடங்கல்கள் இருந்தது. சின்ன சின்ன விஷயங்களோட தடங்கல்கள் இருந்தது. அந்த தடங்கல்கள் எல்லாமே நமக்கு நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எழுதணும்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மாற்றம் கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாக இன்றைய நாளிலே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை நான் எடுக்கலை, இல்லை நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் உங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்கிறேன். ஜாதகம் பார்ப்பதற்கும் சரி, பிரஷ்னம் பார்ப்பதற்கும் சரி, இவ்வளவுன்னு சொல்லி நாம் கட்டணம் நிர்ணயம் பண்ணலை, அவங்கவுங்க விருப்பம்தான். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னாலோ, அது மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க. நம்மளுடைய இந்த வரிசை கிரமமாக நாம் அதை பார்த்துட்டு நாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.